உயரத்துல ஹீரோக்களுக்கே டஃப் கொடுக்கக்கூடிய நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? இதனாலதான் இவங்களை அரேபியன் குதிரைன்னு சொல்றாங்களோ? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சதா. தமிழ், தெலுங்கு, கன்னட மொழி படங்கள்ல நடிச்சவங்க தான் சதா. அதுவும் முக்கியமா தமிழ்ல ஒரு குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய ஃபேன் பேஸை பிடிச்சவங்க. அதுக்கு முக்கிய காரணம் இவங்க நடிச்ச ஜெயம் படம். இது இவங்களுக்கு முதல் படம். முதல் படத்திலேயே ரவிக்கு ஜோடியா நடிச்சு தமிழ் சினிமால மிகப்பெரிய ஃபேன் பேஸை பிடிச்சாங்க. அதுக்கப்புறமா எதிரி, அன்னியன், திருப்பதி, உன்னாலே உன்னாலே இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சிருந்தாங்க. இவங்களோட உயரம் வந்து ஐந்து புள்ளி அஞ்சு. சதா ஹைட்டா இருக்கிறதுனாலயே இவங்களுக்கு பேரா நடிக்கக்கூடிய ஹீரோவையும் அதிகமா தேடுவாங்களா. அந்த பேர் செட் ஆனா மட்டும்தான் சதாவா அந்த படத்திலேயே கமிட் ஆவாங்க. நிறைய படக்கதைகள் சதா கிட்ட வரும்போது ஹைட் சரியா இல்லாததுனாலயோ ஹீரோ செட் ஆகாததுனாலயே நிறைய கதையில இருந்து சதாவை தட்டி விட்டுருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிம்ரன். சிம்ரன் ஒன்ஸ் மோர் படத்தின் மூலமா தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா துள்ளாத மனமும் துள்ளும், பெரிய மனவளே அப்படின்னு விஜய்க்கு ஏத்த ஜோடியா மாறிட்டாங்க. அந்த டைம்ல ஒரு பெஸ்ட் பேர் விஜய்க்கு வேணும் அப்படின்னா எல்லாருமே சிம்ரனை தான் கை காட்டியிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் ரெண்டு பேரோட ஹைட் மேட்ச் அப்படின்னு கூட சொல்லலாம். சிம்ரன் வந்து அஞ்சு புள்ளி ஆறு உயரம் கொண்டவங்க. விஜயும் சிம்ரனும் ஒன்னா ஸ்கிரீன்ல வராங்க அப்படின்னா பேர் சும்மா பக்காவா இருந்திருக்கு. அதனால சிம்ரன் கிட்ட ஏதாவது கதை சொல்ல வந்தாலே தயவு செஞ்சு விஜயா ஹீரோவா போடுங்க அப்படின்னு சிம்ரனே நிறைய வாட்டி கேட்டிருக்காங்களா. பட் அதிகமா ட்ரோல் பண்ணப்பட்டது அப்படின்னா சிம்ரன் வந்து எப்பெல்லாம் அர்ஜுன் கூடயும் கமல் கூடயும் நடிக்கிறாங்களோ அப்பதான் அதிகமா ட்ரோல் வாங்குவாங்க. என்னதான் படமே நல்லா இருந்தாலும் ஹீரோ என்ன எத்தனோண்டு இருக்காரு, சிம்ரன் பார்க்க எவ்வளவு சூப்பரா இருக்காங்க பாருங்க அப்படின்னு எல்லாரும் சிம்ரன் பக்கம் சாஞ்சிக்கிட்டு ஹீரோவை ட்ரோல் பண்ணிடுவாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மாளவிகா மோகன். ரஜினிகாந்தோட பேட்ட படத்தின் மூலமா தான் இவங்க தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமாகறாங்க. அதுல ஒரு ஹீரோயினா இவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கல. ஆனா அடுத்தடுத்த படங்கள்ல மாளவிகா ஒரு ஹீரோயினா மாறிட்டாங்க. தளபதி விஜய்க்கு ஜோடியா மாஸ்டர் படத்துல நடிச்சிருப்பாங்க. அதுல தளபதி விஜய் இருந்ததுனால கரெக்டா போச்சு. ஏன்னா ரெண்டு பேருமே ஹைட் தான், பார்க்க கொஞ்சம் பெர்ஃபெக்டா இருப்பாங்க. இருந்தாலும் தமிழ் சினிமால மாளவிகா மோகனை ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரோல் மட்டும் தான் பண்ணிருக்காங்க. அதுவும் அவங்களோட ரியாக்ஷன்லாம் வச்சு பார்க்கும்போது கொடூரமா இருக்கும். இவங்களோட ஹைட் வந்து அஞ்சு புள்ளி ஆறு. ரீசெண்டா வந்து தங்கலான் படத்துல கூட ஒரு கேரக்டர் பண்ணிருப்பாங்க. பட் அது தனித்துவமான கேரக்டர் அப்படின்றதுனால எது கூடயும் மேட்ச் ஆகல. பட் ஒரு ஹீரோயின் ரோல் பண்றாங்க அப்படின்னா ஹீரோ கூட மாளவிகா மோகனை மேட்ச் பண்றது கொஞ்சம் கஷ்டம் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரியா பவானி சங்கர். சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரைக்கு அறிமுகமாகி இன்னைக்கு தமிழ் சினிமால ஒரு முன்னணி நடிகையாவே மாறிட்டாங்க. என்னதான் தொடர்ந்து பிளாப் படங்களை கொடுத்தாலும் தமிழ் சினிமால ராசியே இல்லாத நடிகைன்னு இவங்களை சொன்னாலும் பிரியா பவானி சங்கர் பக்கம் எப்பவுமே நிறைய பட வாய்ப்புகள் இருந்துகிட்டே தான் இருக்கு. இவங்களோட ஹைட்னு பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு புள்ளி ஏழு அடியா இருக்காங்க. முக்கியமா மேயாதமான் படத்துல பார்த்தோம் அப்படின்னா இவங்க பாக்குறதுக்கு சூப்பரா இருப்பாங்க. அதே நேரம் வைபவ் கூட இவங்களோட காம்பினேஷனும் நல்லா தான் இருக்கும். ஆனா ஹைட் வைஸ் பார்க்கும்போது மட்டும்தான் லைட்டா இடிக்கும். விஷால் கூட பிரியா பவானி சங்கர் பேர் பண்ணி நடிக்கிறாங்க. இனிமே கரெக்டா இருக்கும்பா காம்பினேஷன் பார்த்தா ரத்னம் படத்துல நடிச்சிட்டாங்க. படம் படுமொக்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அனுஷ்கா ஷெட்டி. தமிழ் சினிமால ஹைட் அப்படின்னு பேசினாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரக்கூடிய ஹீரோயின் கண்டிப்பா அனுஷ்காவா தான் இருப்பாங்க. ஆளு அந்த டைம்லயே பாக்குறதுக்கு பயங்கரமா இருப்பாங்க. தமிழ் சினிமால எப்பவுமே ஒரு முன்னணி நடிகையா இவங்க வலம் வந்துட்டு தான் இருந்தாங்க. சில நாட்களா மார்க்கெட் இல்லாம இருக்காங்க. இவங்க தமிழ்ல மாதவ நடிப்புல வெளியான ரெண்டு படத்தின் மூலமா அறிமுகமானவங்க. நம்ம தமிழ் சினிமால விஜய், அஜித், விஷாலுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு அனுஷ்காவோட ஹைட் இருக்கும். கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி ஏழு அடி இவங்களோட உயரம். அனுஷ்காவோட கெரியர்லயே தமிழ்ல பெஸ்டா அமைஞ்ச படம் அப்படின்னா கண்டிப்பா எல்லாருமே சிங்கம் படத்தை தான் சொல்லுவாங்க.
அதுவும் சிங்கம் ஒன் டூ த்ரீ இந்த மூணு படமுமே நல்லா தான் இருக்கும். இந்த மூணு படத்துலயும் எல்லாருமே குறையா சொன்ன ஒரே ஒரு விஷயம் அனுஷ்காவையும் சூர்யாவையும் தான். ரெண்டு பேரோட ஆக்டிங்குமே ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. ரெண்டு பேரும் சூப்பரா பேர் பண்ணிருந்தாங்க. ஆனா தேவையே இல்லாம ஹைட் டிஃபரன்ஸை வச்சு ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தபு. தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி அப்படின்னு எல்லா மொழி படங்களையும் இவங்க நடிச்சிருக்காங்க. ஃபேமஸான நடிகை, கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். நம்ம தமிழ் சினிமாலையும் ஒரு காலத்துல முன்னணி நடிகையா வலம் வந்துட்டு தான் இருந்தாங்க. இவங்களோட உயரம் ஐந்து புள்ளி எட்டு அடி இருக்கு. லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது நமிதா. சில்க் ஸ்மிதாக்கு அடுத்தபடியா திரையில எல்லாருமே அண்ணாந்து பார்த்தது நமிதாவை தான் நான் நினைக்கிறேன். தமிழ் சினிமால வந்து ஒரு கலக்கு கலக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அத்தனைக்கும் தமிழே ஒழுங்கா பேச வராது. ஆனா எக்கச்சக்க தமிழ் ஆடியன்ஸ், அதுவும் நைன்டிஸ் கிட்ஸ்லாம் சொல்லவே வேணாம். இவங்க கிட்டத்தட்ட ஆறு அடி உயரமா இருந்திருக்காங்க. அந்த டைம்ல பயங்கர வெயிட் அண்ட் ஹைட்டா சூப்பரா இருந்திருக்காங்க. இவங்க கூட எந்த ஒரு ஹீரோ ரொமான்ஸ் பண்ணாலும் என்னடா குழந்தைய தூக்கி வச்சு கொஞ்சற மாதிரி இருக்கு அப்படின்னு ட்ரோல் தான் வாங்கியிருக்காங்க. ஆனா இவங்களுக்கும் சரியான பேர் ஒருத்தங்க இருக்காங்க. அவர் தான் சரத்குமார். சரத்குமார் பார்க்க ஃபிட் அண்ட் ஹைட்டா பயங்கரமா இருப்பாரா? நமிதாவும் சரத்குமார் சேரும்போது ஸ்கிரீன்ல பேர் சூப்பரா இருந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லிஸ்ட்ல உங்களோட ஃபேவரேட்டான ஹீரோயின் யாரு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.